இந்த வீடியோ பாரத் ரத்னா பற்றி கொடுக்குறேன். இந்த பாரத் ரத்னா எடுத்துட்டோம்னா 1954இல் RRR இந்த 3 பேர் வாங்கியிருப்பாங்க. சரிங்களா? அந்த 54ல் இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 2024 வரைக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் 1954இல் 3 பேர். இப்போ அதிகபட்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா 5 பேர் சேர்ந்து 5 பேர் வாங்கியிருக்காங்க. எப்போனா 2024இல் மட்டும் 5 பேருக்கு பாரத ரத்னா கொடுத்துருக்குறாங்க. முதல்ல 5 பார்ப்போம். அடுத்து 4 பேர் வாங்கியிருக்காங்க ஒரே வருஷத்துலேயே, அவங்களும் பார்ப்போம். அடுத்தது 3 பேர் வாங்கியிருக்கிறாங்க ஒரே வருஷத்துலேயே. அந்த மாதிரி இப்போ நம்ம வரிசைப்படுத்தி பார்ப்போம். அடுத்தது 2 பேர் ஜோடியாக வாங்கியிருப்பாங்க. அடுத்தது சிங்கிளாக யார் யார் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, 2024இல் எடுத்துக்கிட்டால் கார்பூரி தாக்கூர் அப்படின்னு சொல்லப்படுறாரு, இவர் ஒருத்தர். அடுத்ததாக பாரத ரத்னா பாருங்கள், லால் கிருஷ்ணா அத்வானி அவர் வாங்கியிருக்கிறாரு. PV Narasimha Rao வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தது சரண் சிங் அவர் வாங்கியிருக்கிறாரு. MS Swaminathan மிக முக்கியமாக நமக்கு தெரிஞ்சவர், பசுமை புரட்சியின் தந்தை. சரி, இவங்க வாங்கியிருக்கிறாங்க. இப்போ கார்பூரி தாக்கூர் அவர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? கார்பூரி தாக்கூர் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சோசியலிஸ்ட் லீடர் அவர், former chief minister of Bihar. அதாவது பீகார் இருக்கு இல்லையா, பீகாருடைய முன்னாள் முதல்வரும் கூட இவர் வந்து புகழ்பெற்ற சோசியலிஸ்ட் தலைவர். அவர் தான் வந்து கார்பூரி தாக்கூர்னு சொல்கிறோம். அடுத்து லால் கிருஷ்ண அத்வானி, இவர் நல்லாவே தெரிஞ்ச விஷயந்தான், பாரதிய ஜனதா பார்ட்டியுடைய லீடர். சரிங்களா? பாரதிய ஜனதா பார்ட்டி இருக்கு இல்லையா, பிஜேபி கட்சியினுடைய லீடரு, இவர் தெரியும். அடுத்து PV Narasimha Rao, இவர் வந்து ஃபார்மர் பிரைம் மினிஸ்டர், முன்னாள் பிரதமர் அந்த PV Narasimha Rao. இவர் கூட 1992இல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பஞ்சாயத்து சட்டம்லாம் வந்து 73, 74 சட்டத்திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தாங்க தெரியுமா? அப்போ கூட PV Narasimha Rao தான் இருந்திருக்கிறார் பிரதமராக. அதே போல் அடுத்தது சரண் சிங், இவரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சரண் சிங் மிக முக்கியமாக முன்னாள் பிரதமர் இவர். அதே சமயம் விவசாயம் இருக்கு இல்லையா, விவசாயத்துறையை வந்து ஆதரித்தவர், விவசாயிகளினுடைய உரிமைகளை நிலைநாட்டிய முன்னாள் பிரதமர்னு சொன்னால் அந்த சரண் சிங் சொல்லலாம். அவரும் வந்து பாரத ரத்னா 2024இல் வாங்கியிருக்கிறார். Former prime minister who supported the agriculture sector. அதே சமயம் upheld the rights of the farmer. சரிங்களா? அடுத்தது அதே பாருங்கள், விவசாயம் சம்மந்தமாக இன்னொருத்தர் வரார் பார்த்தீங்களா, MS Swaminathan சொல்கிறோம். இவர் நல்லாவே தெரியும், பசுமை புரட்சியினுடைய தந்தை, ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன் நம்ம சொல்லுவோம். இந்த 5 பேரும் தான் பாரத ரத்னா 2024ஆம் ஆண்டு வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லலாம். பாரத் ரத்னா 1999இல் 4 பேர் வாங்கியிருக்கிறாங்க. அவங்கள பற்றி பார்க்குறோம். அமர்த்தியா சென், இவர் நல்லாவே உங்களுக்கு தெரியும், இவர் ஒரு எக்கனாமிஸ்ட். சரியா? அவர் முக்கியமாக நல்லா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக பாருங்கள், ஜெயபிரகாஷ் நாராயணன். ஜெயபிரகாஷ் நாராயணன் இவர் வந்து ஒரு சோசியல் ரிஃபார்மர், சமூக சீர்திருத்தவாதி. அதே போல் ரவிசங்கர் பாருங்கள், இவர் பண்டிட் ரவிசங்கர் வந்து ஒரு சித்தார் இசைக்கலைஞர் ரவிசங்கர். அடுத்ததாக கோபிநாத் பர்டோலி, இந்த கோபிநாத் பர்டோலாய் இவர் பார்த்திங்கன்னா இவரும் வந்து ஒரு சோசியலிஸ்ட்டாக சொல்லக்கூடிய ஒரு ஆக்டிவிஸ்ட்டு தான். சரி, இது 1999 4 பேர் பாரத ரத்னா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பாருங்கள், ஜெயா, ரவி, கோபி இவங்கெல்லாம் அமர்ந்திருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? பாரத ரத்னா 3 பேர் வாங்கினவங்க, அதை பார்க்க போகிறோம். ட்ரையாங்கிளில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 1954 எடுத்துக்கோங்க, இதான் ஃபஸ்ட்டு. இந்த 54 அந்த 3 பேர், இதை வந்து ஆர் ஆர் ஆர்னு சொல்லியிருப்பேன். ஒன்று வந்து ராஜா, ஃபஸ்ட் எடுத்தோன்னே பாருங்கள் ராஜகோபாலாச்சாரி, அடுத்தது ராதாகிருஷ்ணன், இன்னொன்று வந்து ராமன்னு சொல்லிட்டு சார் CV Raman. இவ்வளோ தான். ராஜகோபாலாச்சாரியாரும் உங்களுக்கு நல்லா தெரியும். சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் குடியரசுத் தலைவர், இவர் முன்னாள். அதே போல் சார் CV Raman இருக்கிறார் பாருங்கள், இவர் வந்து சயின்டிஸ்ட் CV Raman, இவரும் மிக முக்கியமானவர். 1955 எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஒரு 3 பேர் மிக முக்கியமானவங்க. இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா JVBன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் இவங்களை. ஏன்னா ஜவஹர்லால் நேரு, அடுத்தது விஸ்வேஸ்வர ஐயா, அடுத்தது பகவான் தாஸ். சரிங்களா? பி வந்து பகவான் தாஸ். இந்த பகவான் தாஸ் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து தத்துவவாதி, ஃபிலாசபரு, எஜுகேஷனிஸ்ட், கல்வியலாளர்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அடுத்து விஸ்வேஸ்வர ஐயா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சவர் தான். பகவானே அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரா, அந்த விஸ்வேஸ்வரா அதை எடுத்துக்கோங்க, நேருவுக்கு நல்ல வழி காட்டுங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த விஸ்வேஸ்வர ஐயான்னு எடுக்கும்போதே இந்த விஸ்வேஸ்வர ஐயா வந்து இன்ஜினியர், நல்லா நமக்கு தெரியும், சிவில் இன்ஜினியர் அவர். இந்த விஸ்வேஸ்வர ஐயா பேரில் வந்து பிளான்ட் ஒன்று இருக்குது, ஸ்டீல் பிளான்ட்டு கர்நாடகாவில், அதுவும் தெரிஞ்ச விஷயந்தான். சரி, அவர் வந்து ஒரு மைசூர் திவான்னு நம்ம சொல்லலாம், மைசூர் அரசியல்வாதி, கர்நாடகா அரசியல்வாதி. அடுத்ததான் ஜவஹர்லால் நேரு நமக்கு நல்லாவே தெரியும். இவர் வந்து முதன் முதல்ல பிரதமராக இருந்தவர்னு தெரியும். நேரு மாமா பற்றி நிறையா படிச்சிருப்பீங்க. சரி, 1991 எடுத்துக்கோங்க. இந்த 1991 எடுத்துக்கிட்டால் ராஜீவ் காந்தி, இவர் வந்து முன்னாள் பிரதமர்னு நம்ம சொல்லலாம். அதே போல் மொரார்ஜி தேசாய், இவரும் வந்து முன்னாள் பிரதமர்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் இவர் வல்லபாய் பட்டேல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து முதன் முதல்ல வந்து ஒரு டெபுட்டி பிரைம் மினிஸ்டர், துணை பிரதமராக இருந்தவர் வல்லபாய் பட்டேல். சரிங்களா? அந்த 3 பேரும் தான் இங்கே வந்து 1991 பாரத ரத்னா வாங்கியிருக்கிறாங்க. ராஜீவ்காந்தி பார்த்திங்கன்னா 1984 இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 89 வரைக்கும் இவர் வந்து சர்வே பண்ணிக்கிறாரு பிரைம் மினிஸ்டராக. சரிங்களா? சரி, அடுத்தது வல்லபாய் பட்டேல் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அடுத்தது போவோம். 1992 ஒரு 3 பேர், இப்போ 91 பார்த்தோம், அடுத்து இப்போ 92 ஒரு 3 பேர் வந்து பாரத ரத்னா வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து அபுல் கலாம் ஆசாத். நீங்கள் வந்து அப்துல் கலாம் அப்படின்னு இங்கே கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. ஏன்னா அப்துல் கலாம் பார்த்தீங்கன்னா 1992 இங்கே பாருங்கள், ஒரு +5 பண்ணுங்கள், 1997 வரும். 97 தான் அப்துல் கலாம் வந்து பாரத ரத்னா வாங்கியிருப்பார், அது தெரிஞ்சுக்கணும். இது சொல்கிறது வந்து அபுல் கலாம் ஆசாத். இவர் வந்து முத முதல்ல வந்து எஜுகேஷன் மினிஸ்டராக வந்தார் தெரியுமா, கல்வி அமைச்சராக முதன் முதல்ல வந்தார், அவர் தான் அபுல் கலாம் ஆசாத் அவர். அடுத்து JRD tata, நம்ம டாட்டா தாத்தா, அந்த JRD tata இருக்குவார் பாருங்க, அவரும் 1992 தான் டாட்டா 92 தான் வாங்கியிருக்கிறாரு. அடுத்து சத்யஜித் ரே, இவரும் பார்த்திங்கன்னா 1992 தான் இவர் வந்து இந்தியாவினுடைய மிக முக்கியமான திரைப்பட தயாரிப்பாளர், திரைப்பட இயக்குனர்னு சொல்லலாம், எழுத்தாளர், நல்லா நாவலாசிரியர். இவர் தான் சத்யஜித் ரே. மிக முக்கியமான ஒரு நல்ல டைரக்டர்னு வச்சுக்கோங்களேன் சினிமாவில். அவர் தான் சத்யஜித் ரே. அவருக்கு வந்து 1992 தான் பாரத ரத்னா கொடுத்துருக்குறாங்க. அபுல் கலாம் ஆசாது, JRD Tata, Satyajit Ray. இப்போ 1997 எடுத்துட்டிங்கன்னா பாரத ரத்னா வாங்கியிருக்காங்க இந்த 3 பேர். பாருங்கள், 1992 நம்ம படித்தோம், அதுலேருந்து ஒரு 5 ஆட் பண்ணால் இங்கே அப்துல் கலாம் சொல்லியிருக்கோம். சரி, இந்த 93, 94, 95, 96 இந்த 4 வருடங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கேப்பு இங்கே பாரத ரத்னா தரல. சரிங்களா? அப்போ குல்சாரிலால் நந்தாவுக்கு கொடுத்துருக்காங்க 1997. அடுத்ததாக இங்கே தான் வந்து அப்துல் கலாம் வந்து ஏபிஜே வந்து வாங்குறாரு பாரத ரத்னா. அதே போல் அப்துல் கலாம் வாங்குற அதே வருஷம்தான் அருணா ஆசஃப் அலியும் வாங்கியிருக்கிறாங்க. தெரிஞ்சுக்கோங்க. குல்சாரிலால் நந்தா யார் அப்படின்னா ஒரு இடைக்கால பிரதமராக இருந்தவர் தான் குல்சாரிலால் நந்தா. அப்துல் கலாம் பற்றி உங்களுக்கு நிறையவே தெரியும். அருணா ஆசஃப் அலி இவங்க யார் அப்படின்னா ஒரு ஆக்டிவிஸ்ட், சரிங்களா, செயல்பாட்டாளர் தான்.